வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. நரசிம்மநாயக்கன்பாளையம் அமுதா ஸ்டோர்லேருந்து ஆஃப் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா மூணே முக்கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுங்க. இந்த வீடு நார்த் வெஸ்ட் கார்னர் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சுருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி பத்து வருஷம் ஆச்சுங்க. ரெண்டல் இன்கம் இருபதாயிரம் ரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்டுருக்குங்க. இந்த வீடு இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை எழுபத்தி அஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.